ஹாய் மக்களே, இன்றைக்கி சௌ சௌ காய் கடலப்பருப்பு போட்டு பொரியல் தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. சௌ சௌ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ரெண்டு, நீங்கள் பச்சை மிளகாய் வேணால் சேர்த்துக்கலாம். ஜீரகம், கடுகு, குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேங்க. உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து காஞ்ச மிளகாய், எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். எல்லாம் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க. காய் நல்லா வேகட்டுங்க பார்க்கலாம். காய் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாங்க, செக் பண்ணி பார்த்துட்டு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம்.
சௌ சௌ கடலைப்பருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.